வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hello everyone, how are you all? Bonjour, comment ça va? So இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி நம்ம வந்து வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே வந்து லண்டனில், யூகேயில், ஐரோப்பா கண்டத்தில் இருக்க பல நாடுகளில், எல்லா நாடுகள்லேயும் வந்து கடிகாரத்தை, கிளாக்கை வந்து ஒரு மணி நேரம் பின்னாடி திருப்பி வைப்பாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து குளிர்காலத்துக்கு நம்ம போகிறோம். ஆக்சுவலாக இப்போ இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து இலையுதிர் காலத்தில் தான் இருக்கும். ஸோ இலையுதிர் காலத்தை வந்து ஆங்கிலத்தில் சொல்லணும்னு சொன்னால் ஆட்டம் சொல்லுவோம். ஆட்டம், ஏயூ டியூஎம்என் ஆட்டம்னு சொல்லுவோம். இதே அமெரிக்காவில் சொல்கிறதா இருந்தால் ஃபால்னு சொல்லுவாங்க. ஃபால், நம்ம கீழே விழறோம் இல்லைங்களா, எஃப்ஏஎல்எல் ஃபால். அது ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னா, இலைகள்லாம் வந்து மரத்தில் வந்து உதிர்ந்துடும். எல்லா இலையும் கீழே விழுந்துட்டு மரம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு சகப்பு கலராக இருக்கும் எல்லாமே. ஸோ இந்த இலைகளை பார்த்திங்கன்னா இப்படி சருகாகி இந்த மாதிரி கலரில் இருக்கும். ஸோ ஏன் இந்த மாதிரி இந்த கலரில் இருக்குதுன்னு தெரியுங்களா? அதால் அதில் இருக்க பச்சையம் வந்து போயிடுச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி கலரில் இருக்கும். ஸோ அது பச்சையம் இருந்துச்சுன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து இதுக்கு மேலே தான் பச்சையம் வருது. அப்போ அந்த பச்சையம் போக போக இந்த ஒரு கோல்டன் கலரில் ஆகிடும். இப்போது இந்த இப்போ வந்து இலையெல்லாம் உதிர்ந்து இந்த மாதிரி சருகாகி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ஒரு அறிவியல் தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஏன் இலைகள்லாம் வந்து இப்படி வந்து பச்சை நிறத்தில் எல்லாமே இந்த மாதிரி கலரில் இருக்குது, இந்த மாதிரி நிறத்தில் இருக்கின்றது. ஏன்னா பச்சையம் போயிடுச்சுன்னா எல்லாமே இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த கடிகாரம் வந்து ஒரு மணி நேரம் பின்னோக்கி செல்கிற வரலாறுக்கே பார்ப்போம். இப்படி பச்சை பசேல்னு இருக்கிற இலைகள் வந்து அப்படியே மாறிடும். ஸோ இது இங்கிலீஷில் சொல்கிறது அந்த இலையுதிர் காலத்தை வந்து ஆட்டம் சொல்லுவோம். ஏயு டியூஎம்என் ஆட்டம். இதையே அமெரிக்கன் இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் fall, fall, F A L L, fall. ஃபால்னால் கீழே விழறது இல்லையா? ஸோ இலைகள் வந்து கீழே விழறதுனால அவங்க இலையுதிர் காலத்தை வந்து அமெரிக்காவில் வந்து ஃபால்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் உத்தம், ஓ தொம், ஒத்தொம். கிட்டத்தட்ட இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் மாதிரி தான். ஆனால் வந்து அவங்க வந்து யூக்கு பதில் ஓ போட்டுப்பாங்க, அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ஈ போட்டுப்பாங்க, அவ்வளோதான். ஆட்டம், ஃபால், ஒத்தம். ஸோ எதற்காக வந்து இந்த மாதிரி மாற்றுறாங்கன்னா, இங்கே வந்து ரொம்ப சீக்கிரத்தில் இருட்டிடும்.
அதுக்கப்புறம் காலையிலையும் வந்து வெயில் வந்து வர்றது வந்து ரொம்ப சூரிய ஒளி வர்றது வந்து சூரியன் உதிக்கிறது வந்து ரொம்ப தாமதமாக இருக்கும். சூரிய ஒளியே இருக்காது, அது தெரிஞ்ச கதை தான். ஸோ நான் சொன்னேன் ஏழு முப்பத்தி ஒம்போதுக்கு தான் இன்றைக்கி வந்து உதிச்சுது. நாளைக்கு ஏழு நாற்பத்தி ஒன்றுக்கு. இதே மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நிமிஷம் தள்ளி தள்ளி, அப்புறம் ரெண்டு நாள் கழித்து ரெண்டு நிமிஷம் தள்ளி தள்ளி, அப்புறம் மூணு நிமிஷம் தள்ளி தள்ளி, இப்படியே போய் ஒரு எட்டே கால் அந்த மாதிரி ஆகிடும். ஆனால் இப்போ ஞாயிற்றுக்கிழமை டைம் மாற்றிட்டாங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த ஏழு முப்பத்தொம்போது ஏழு நாற்பத்தி ஒன்றுன்றது ஆறே முக்கால் போல் இருக்கும். காலையில் ஆறே முக்காலுக்கு. ஏன்னா ஒரு மணி நேரம் பின்னாடி கிளாக்கு தள்ளி வச்சிடுறாங்க இல்லையா? ஏழே முக்காலாக இருக்கிறத ஆறே முக்காலாக ஆக்கிடுவாங்க. அப்போ அதனால் ஒரு ஆறு நாற்பத்தஞ்சுக்கு சூரிய ஒளி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி மாற்றும்போது இப்போ வந்து சாயந்தரத்தில் சூரியன் வந்து அஞ்சு நாற்பத்தொம்போதுக்கெலாம் மறைஞ்சிடுது. சூரிய ஒளி வந்து உங்களுக்கு வந்து சூரிய ஒளி வந்து மறைஞ்சிடுது. அப்போ இப்போ இந்த டைமை மாற்றினோடனே இந்த அஞ்சே முக்கான்றது வந்து நாலே முக்காலாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து மாலையில் கொஞ்சம் வே ஆஃபீஸ் விட்டு வரும்போது, வேலையிலேருந்து வரும்போது கொஞ்சம் வந்து டே லைட்டு தெரியும் நம்மளுக்கு ஓரளவுக்கு. நோ, அப்போ வந்து இருட்டிடும். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப இருட்டாக இருக்கும். நாலே முக்காலுக்கெல்லாம் வந்து இருட்டாக இருக்கும். ஏன்னா நாலே முக்கால்ன்றது பழைய ட டைம் பிரகாரம் வந்து அஞ்சே முக்கால் இல்லையா? அப்போ அதனால இருட்டாக இருக்கும். காலையில் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். இதனால நம்மளுக்கு என்ன நன்மைன்னு சொன்னால், காலையில் கொஞ்சம் சூரிய ஒளி இருக்கிறதுனால அந்த டே லைட்டுன்னு சொல்லுவோம், அது அந்த இது இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மின்சாரத்தை கொஞ்சம் சேகரிக்கலாம். ஸோ ஒரு வாரம் கழித்து பார்த்தோம்னு சொன்னால் அதே மாதிரி பழைய நிலமையில ஆகிடும் உங்களுக்கு. காலையிலையும் சரி மாலையிலையும் சரி இருட்டாக இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி டைம் மாற்றுறது வந்து பிடிக்கிறதில்ல. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து குழப்பமாகுது அதனால். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து இப்போவே வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நம்மளுக்கு காலையில் ரொம்ப டயர்ட்னஸ் தெரியும்.
மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது. ஒவ்வொரு ஆண்டும் இதை மாதிரி இந்த மாற்றுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ரொம்ப நம்மளுக்கு காலையில் எழுந்துக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அது மாற்றின உடனே நம்ம நல்லா இதுவாக இருக்கும். எனக்கு மாலையில் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து அவங்க வந்து மாலையில் வந்து வேலை முடிச்சுட்டு அவங்க வந்து ஒரு நண்பர்களை சந்திக்கிறதுக்கு அந்த மாதிரி மாலையில் அஞ்சு மணிக்கு வேலை முடித்தாங்கன்னா அவ்வளோதான். நம்ம மாதிரி இந்தியாவில் நடக்கிற மாதிரிலாம் வந்து எட்டு மணி வரைக்கும் உட்காந்து வேலை விழுந்து விழுந்து மாங்கு மாங்குன்னு வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அஞ்சு மணிக்கு வேலையை முடித்தாங்கன்னா நேராக போயிட்டு அவங்க மாலையில் வந்து அவங்க லெஷராக இருக்கணும் அவங்களுக்குன்னு, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் அப்படி. அதனால அவங்களுக்கு அது வந்து கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கலாம். நம்ம பொறுத்த வரைக்கும் மாலையில் நம்மளுக்கு கொஞ்சம் இதுவானாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு வந்து நம்ம படுக்க போகிறோன்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது சரி, எதற்காக வந்து ஞாயிற்றுக்கிழமை மாற்றுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இரவு இங்கே ரெண்டு மணியாக இருக்கும்போது அதை கிளாக்கை வந்து ஒரு மணின்னு திருப்பி வச்சுருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ நம்ம டிஜிட்டல் கிளாக்லாம் வந்து தானாக மாறிடும். நம்மளுக்குன்னு டிஜிட்டல் இல்லாதது இருந்துச்சுன்னு சொன்னால் நாம் தான் மாற்றி வைக்கணும். அனலாகுன்னு சொல்லுவோம், ஏஎன்ஏ எல்ஓஜியூஇ அனலாக் கிளாக்ஸ். அது வந்து நாம்ளே மாற்றுறது, அது வந்து டிஜிட்டல் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக மாறாது. அனலாக் கிளாக்ஸ் அது வந்து நாம் தான் மாற்றணும். எதற்காக சண்டேயில் மாற்றுறோம்னு சொன்னால், ஸோ சண்டேயில் மாற்றினா சில பேருக்கு என்ன ப பல பேருக்கு வந்து தெரியவே தெரியாது, மாற்றுறது டைமை மறந்துடுவாங்க. அப்போ அலுவலகத்துக்கு போகிறதும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கும் வந்து எல்லோரும் வந்து தாமதமாக போவாங்க இல்லையா? அப்போ அதனால் திங்கக்கிழமையில் மாற்றினா தாமதமாக போவாங்க. அப்போ சண்டேயில் மாற்றினா அட்லீஸ்ட் அன்றைக்கி லீவில் இருக்கிற நேரத்தில் யாரானு சொல்லியானு தெரிய வரும், அல்லது டிவி பார்க்குறவங்களா இருந்தால் டிவியில் பார்த்தாலும் தெரிய வரும். அதனால தான் எப்போதும் சண்டேயில் மாற்றுறாங்க. ஐரோப்பா கண்டத்துலேயும் பல நாடுகள்லேயும் இதை மாற்றுறாங்க. இது எப்போதும் வந்து ஒரு விவாதத்திலே இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது வந்து இது மாதிரி மாற்றணுமா, எப்போதுமே ஒரேடியாக வந்து இதுக்கு பேர் வந்து கிரீனிச் கிரெனிச் மீன் டைம்னு சொல்லுவாங்க. க்ரீன் which தான் ஜிஆர்இஇஎன் டபிள்யூஐசிஹெச். ஆனால் அது வந்து க்ரீன் விச்சுன்னு நம்மளா சொல்கிறதா இருந்தால் அப்படி சொல்லுவோம். ஆனால் ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் கிரெனிச் கிரெனிச் மீன் டைம்னு சொல்லுவோம், ஜிஎம்டி டைம்னு சொல்லுவோம். இப்போ இருக்கிறது வந்து பிஎஸ்டி, பிரிட்டிஷ் சம்மர் டைமு அப்படின்னு. இது வந்து ஆனால் ஆக்சுவலாக இதுக்கு பேர் வந்து daylight saving. So daylight டே லைட்னா சூரிய ஒளி இருக்கிறது, சேவிங் டைம், டே லைட் சேவிங் டைம்னு சொல்லுவோம். So British summer time, B S T, British summer டைம்னு சொல்லுவோம். ஸோ இது கிரெனிச், கிரெனிச் க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, க்ரீன் விச்ன்றது இது வந்து கிரெனிச் கிரெனிச் மீன் டைம்னு சொல்லுவோம், ஜிஎம்டி. இந்த கிரெனிச்ன்றது வந்து லண்டனில் தான் இருக்குது. இது ராயல் அப்சர்வேட்டரின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தில் அங்கே வந்து ஒரு கோடு, என்ன இந்த மெரிடியன் கோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, மெரிடியன் லைனுன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கேருந்து தான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுலேருந்து எல்லா டிஸ்டன்ஸும் எல்லா தொலைவுகளும் வந்து இங்கேருந்து தான் வந்து அளக்கப்படுது. இது வந்து என்னென்னா அந்த ப்ரைம் மெரிடியன் லைனில் இருந்து தான் வந்து அந்த ஈஸ்ட் கிழக்கும் மேற்கும் வந்து அளக்கப்படுது துருவங்கள். எப்படி வந்து இக்குவேட்டர் லைன் சொல்கிறோம் இல்லையா, இக்குவேட்டர் லைன் வந்து எப்படி, இக்குவேட்டர் லைன்னா இது அது வந்து வட துருவத்தையும் தென் துருவத்தையும் வந்து பிரிக்கிறது.
ஸோ இதை எப்படி சொல்லுவோம்னா ஹெமிஸ்பியர்னு சொல்லுவோம். ஹெமிஸ்பியர் துருவங்கள். ஸோ இந்த இக்வேட்டார்ன்றது வந்து வட துருவத்தையும் நார்தன் இதையும் சதர்ன் துருவத்தையும் வந்து உங்களுக்கு பிரிக்கிறது. இப்போ இது வந்து லண்டன் வந்து உங்களுக்கு வந்து வட துருவத்தில் இருக்குது, ஆஸ்திரேலியாலாம் வந்து சவுத்தில் இருக்குது.
ஸோ இந்த daylightsavings டைம் வந்து டிஎஸ்டின்னு சொல்லுவோம். இது எப்போ முதல் முதல்ல வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் உலக யுத்தம் நடந்துச்சு இல்லையா, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து இது முதல் முதல்ல வந்து அவங்க ஜெர்மனி நாட்டில் இருக்கவங்க தான் வந்து இதை அறிமுகப்படுத்தினாங்க.
எதற்காக வந்து அப்போ வந்து அவங்க அந்த மாதிரி அந்த அறிமுகப்படுத்தினாங்கன்னு சொன்னால், உலக வாரும்போது, உலக யுத்தம் நடந்தபோது வந்து அவங்களுக்கு வந்து காலை, அதாவது காலையில் வந்து உங்களுக்கு வந்து சூரிய ஒளி அதிகமாக வேணும் அப்படின்றதுக்காக, அதே சமயத்தில் உங்களுக்கு ஹீட்டிங்கெல்லாம் இங்கே போடுவாங்க. நம்ம ஊரில் எப்படி ஃபேனு ஏர் கண்டிஷன்லாம் போடுறோமோ இங்கே வந்து சென்ட்ரல் ஹீட்டிங்னு ஒன்று போடுவோம். ஸோ அது வந்து உங்களுக்கு குறைச்சலாக வந்து உபயோகப்படுத்த வேண்டியது இருக்கும். அப்படின்ற காரணங்களுக்காக தான் வந்து எரிபொருட்களை வந்து குறைக்கணும், எரிபொருள் உபயோகத்தையும். அதன் பிறகு பல நாடுகளும் வந்து இதை வந்து தொடர ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஜெர்மனி நாட்டில் இது அறிமுகப்படுத்தினதுக்கு பிறகு எல்லா நாடுகளும் வந்து தொடர ஆரம்பித்தாங்க. அமெரிக்காவில் வந்து எப்படின்னு சொன்னால் யுனைடெட் ஸ்டேட்ஸில் அங்கே எத்தனையோ டைம் ஜோன் இருக்குது, பன்னெண்டு டைம் ஜோன் இருக்குதுன்னு நினைக்கிறேன், இல்லை ஆறு டைம் ஜோனா, சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. ஸோ பன்னெண்டு டைம் ஜோன் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதன் பிரகாரம் அவங்க வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு முதல் வாரம், முதல் சண்டே, முதல் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதத்தில், அதனால் அவங்களுக்கு வந்து ரெண்டாம் தேதி தான் வந்து அவங்க டைம் மாற்றுறாங்க.
இப்போ எதனால் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னு சொன்னால், இங்கேருந்து பாருங்கள், ஒரு நாடு இங்கே பசிபிக் ஓஷன் இருக்கு இல்லையா, அதில் ஒரு மணி இருக்கும், இப்படியே வரும், இப்படியே நகர்ந்துக்கிட்டே வந்து இங்கே இந்த மாதிரி வந்து ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரு இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் டைம் ஜோன்ஸ் இருக்குது நம்மளுக்கு. அதனால தான் இது ரொம்ப பழைய மேப்பு. இது நான் என்னோடய சுவத்தில் போட்டு வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே அமெரிக்கா சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பத்து டைம் ஜோன் கிட்டே வருது இல்லையா, இந்த அட்லாண்டிக் ஓஷன் வரைக்கும் வருது. ஸோ முதல்ல வந்து சூரியன் உதிக்கிற நாடு வந்து இந்த சைடில் இருக்க, இந்த சைடில் தான் இருக்குது. நியூசிலாந்து அது கீழே அங்கே இருக்க கிட்ட அந்த ஜப்பான் அந்த சைடில். அதுக்கப்புறம் இங்கேருந்து இந்த சைடு மூவ் ஆகி அப்படியே போகும்.
உலக வாரின் போது, உலக யுத்தத்தின் போது யூகேல வந்து ரெண்டு மணி நேரம் ஃபார்வர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. பிரிட்டிஷ் டபுள் சம்மர் டைம்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு மணி நேரம் வந்து ஃபார்வர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாமே ஒரு மணி நேரம் ஆக்கிட்டாங்க.
ஸோ இதற்கு பிறகு வந்து எப்போ மாற்றுவாங்கன்னா ஆறு மாதம் கழித்து மார்ச்சில் மாற்றுவாங்க. இதோட மார்ச்சில் வந்து அதே மாதிரி மார்ச் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு ஆண்டும் இதே தான். எப்போதுமே வந்து அக்டோபரில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, மார்ச் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ மார்ச் மாதம் வந்து மாற்றும்போது கோடைக்கால டைம் வந்துடும். இப்போ summer time, British summer time வந்துடும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னுமே இதுலேருந்து வேறு எதுவும் நீங்கள் கேள்விகள் கேட்கணுன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்டில் எழுதுங்க, நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். Bye everyone.